அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்ஆனிய சிந்தனை தப்ஸீரிலிருந்து ஸுரா அல் பஜ்ர் தொடர். அழிவுக்குட்பட்ட நாகரீகங்கள், வசனங்கள் 6 தொடக்கம் 14. வரலாற்றில் வாழ்ந்த மூன்று சமூகங்கள் இங்கே சுட்டிக்காட்டப்படுகின்றன. அவற்றின் சாதனைகளும் குறிக்கப்படுகின்றன. அவை விட்ட பெரும் தவறுகளால் அவை அழிவுற்றமையும் இங்கு சுட்டப்படுகிறது. வழமை போல் படிப்பினைக்காகவும் வழிகாட்டல்களை பெறலுக்காகவுமே வரலாறுகளை முன்வைப்பது அல் குர்ஆனின் பொதுவான போக்காகும். அந்த வகையிலேயே இங்கு வரலாற்று நிகழ்வுகள் அவை பற்றிய விரிந்த விளக்கமின்றி சுட்டிக்காட்டப்படுகின்றன. இப்பின்னணியில் இவ்வசனங்களை சற்று விரிவாக நோக்குவோம். நீர் அவதானிக்கவில்லையா என்ற சொற்றொடரோடு இவ்வசனங்கள் ஆரம்பிக்கின்றன. அவதானிக்கவில்லையா என்ற சொல் வெறுமனே கண்ணால் பார்ப்பதை குறிக்கவில்லை. ஏனெனில் அக்குறிப்பிட்ட சமூகங்களுக்கு நிகழ்ந்தவற்றை அந்த வரலாற்றின் பின்னே வந்தவர்கள் கண்ணால் பார்க்க முடியாது. எனவே அந்த வரலாறுகளை ஆராய்ந்து அறிவு பெறுமாறு கூறுவதே இதன் பொருளாகும். நீர் என்ற பிரயோகம் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முதன்மையாக குறித்தாலும் பொதுவாக அல் குர்ஆனை வாசிக்கும் அனைவரையும் குறிக்கும் என கொள்வதே பொருத்தமானதாகும். வரலாற்று ஓட்டத்தையும் அந்த நியதிகளையும் புரிந்து கொள்வது அவசியமானதாகும். வரலாற்றை படிக்கும் போது ஒரு நாகரிகத்தின் வளர்ச்சி வீழ்ச்சிகளையும் புரிந்து கொள்ள முடிகிறது. அல் குர்ஆன் இங்கு எம்மிடம் வேண்டுவது இதனேயாகும். ஆத் சமூகமும் அது கட்டியெழுப்பிய நாகரிகமும் முதலாவது சுட்டிக்காட்டப்படுகிறது. அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பிஆத் இரமதாத்தில் இமாத். தூண்களை கொண்ட இரம் நகர ஆத் சமூகத்தினரை உமது இரட்சகன் என்ன செய்தான் என்பதை நீர் அவதானிக்கவில்லையா? அல்லதி லம் யுஹ்லக் மிஸ்லுஹா ஃபில் பிலாத். அவர்களை போன்றதொரு சமூகத்தினர் வேறு நாடுகளில் படைக்கப்படவில்லை. இவ்வசனங்கள் கொண்டிருக்கும் கருத்தை விளங்க முன்னால் இங்கு குறிப்பிடப்படும் சமூகம் பற்றிய ஓர் அறிமுகம் அவசியமாகிறது. அல் குர்ஆன் வரலாற்றுக்கு முந்திய புராதன சமூகங்களையே உதாரணங்களாக கொண்டு வருகிறது. அவற்றில் ஆத் சமூகமும் ஒன்று. அச்சமூகம் பற்றியதோர் அறிமுகத்திற்கு வருவோம். ஆத் சமூகத்தினர் அரபு தீபகற்பத்தின் தெற்கில் ஹஸ்ரமவுத் பகுதியில் வாழ்ந்தனர். ஹூத் அலைஹிஸ்ஸலாம் இவர்களுக்கு வந்த நபி ஆவார். பரம்பரை பரம்பரையாக இவர்கள் பற்றிய செய்திகள் அரபுகளுக்கு வரலாற்று கதைகள் வடிவத்தில் கிடைத்தன. எனவே இவர்கள் பற்றிய ஒரு பொதுவான அறிமுகம் அரபிகளுக்கு இருந்தது. சென்ற நூற்றாண்டின் இறுதிப்பகுதிகளில் இச்சமூகம் பற்றிய ஆய்வுகள் சில மேற்கொள்ளப்பட்டன. அவ்வாய்வுகளின் சுருக்கத்தை கீழே தருகிறோம். 1984ஆம் ஆண்டு பூமி ஆழ் அகழ்வு ராடார் மூலம் மொரிட்டானியா முதல் ஆசியாவின் மத்திய பகுதி வரை ஓர் ஆய்வு நிகழ்த்தப்பட்டது. அதன் மூலம் பெறப்பட்ட அரபு தீபகற்பத்தின் தென்பகுதிக்கான புகைப்படங்கள் பூமியின் ஆழ்பகுதியில் புதைந்துள்ள கட்டிடங்களுக்கான பாதைகளையும் காய்ந்து போய் காணப்படும் பல கிலோமீட்டர்கள் தூரத்திற்கு செல்லும் ஆற்றுப்படுக்கைகளையும் வறண்டு போன குளங்களையும் காட்டின. இது பற்றிய நீண்ட ஆய்வின் பின்னர் ஆத் சமூகம் வாழ்ந்த நாட்டினது தலைநகரத்தின் அடையாளங்களே இவை என்ற முடிவுக்கு ஆய்வாளர்கள் வந்தனர். அத்தலைநகரத்தையே அல் குர்ஆன் இரம் என அழைக்கிறது என கருத முடிகிறது. கிறிஸ்துக்கு முன் 3000 ஆண்டளவில் வாழ்ந்த அச்சமூகத்தினர் மிக பயங்கர மணற்புயலால் அழிந்தனர். அவர்களது நகரமும் புதையுண்டு போனது என்பதும் இதன் மூலம் தெளிவாகியது. பின்னர் 1991 முதல் 1998 வரை இந்த ஆய்வுகள் மேலும் தொடர்ந்தன. அவை மேலே விளக்கப்பட்ட விளக்கங்களை உறுதிப்படுத்தியதோடு இன்னும் சில தகவல்களையும் பெற்றுத்தந்தன. அத்தகவலில் ஒன்று எண்கோணங்களை கொண்ட கோட்டையொன்று கண்டுபிடிக்கப்பட்டமையாகும். அக்கோட்டையின் மூலப்பகுதிகளில் கோபுரங்கள் காணப்பட்டன. அக்கோபுரங்கள் பாரிய தூண்கள் மீது அமைக்கப்பட்டிருந்தன. தூண்களின் உயரம் 8 மீட்டர்களாகவும் விட்டம் 3 மீட்டர்களாகவும் அமைந்திருந்தமை அவதானிக்கப்பட்டது. சூரா தூண்களை கொண்ட இரம் என இதனையே குறிப்பிட்டிருக்க வேண்டும். 1992 2ஆம் மாதம் 7ஆம் திகதி டைம் சஞ்சிகையில் என்ற தலைப்பில் ரிச்சர்ட் ஆஸ்ட்லின் ஒரு கட்டுரை எழுதினார். அக்கட்டுரை இரம் நகர் கண்டுபிடிக்கப்பட்டமையை விளக்கியிருந்தது. இப்போது சூராவின் வசனங்களை நோக்குவோம். தூண்களை கொண்ட இரம் நகர ஆத் சமூகத்தினரை உமது இறைச்சான் என்ன செய்தான் என்பதை நீர் அவதானிக்கவில்லையா? அல் குர்ஆன் விரிவுரை ஆசிரியர்கள் இரம் என்ற பிரயோகத்தை விளக்குவதில் இரு கருத்துக்களை கொண்டுள்ளனர். சிலர் அது ஆத் சமூகத்தின் ஆரம்ப தந்தையை குறிக்கும் என்கின்றனர். வேறு சிலர் அது ஆத் சமூகம் வாழ்ந்த நகரத்தை குறிக்கும் என கொள்கின்றனர். தூண்கள் என்பதை விளக்குவதிலும் இரு அபிப்பிராயங்கள் காணப்படுகின்றன. ஒன்று, அது கட்டிடத் தூண்கள் அல்லது அவர்கள் அமைத்த வீடுகளுக்கான மரக்குற்றிகள் என்பதாகும். இரண்டாவது, அவர்களது பலத்தையும் வல்லமையையும் உருவகப்படுத்தும் பிரயோகம் என்பதாகும். இப்பிரயோகங்களின் பொருத்தப்பாட்டை புரிந்து கொள்ள ஆத் சமூகம் பற்றி விளக்கும் கீழ்வரும் வசனங்களை கவனத்திற்கொள்வது அவசியமாகும். உயரமான இடங்களிலெல்லாம் அற்புதமான கட்டிடங்களை வீணாக அமைக்கிறீர்கள். பெரும் பெரும் மாளிகைகளை நிர்மாணிக்கின்றீர்கள். நீங்கள் என்றென்றும் வாழப்போவதைப் போல். சூரா அஷ்-ஷுஅரா 26வது அத்தியாயம் 128, 129வது வசனங்கள். இந்த வசனங்கள் மரக்குற்றுகளை நட்டு கூடாரம் அமைத்து வாழ்ந்த ஓர் எளிய சமூகத்தை காட்டவில்லை. மாறாக வாழ்வின் பௌதிக பகுதியில் நன்கு முன்னேறியிருந்த ஒரு சமூகத்தையே காட்டுகின்றன.
எனவே பாரிய தூண்கள் மீது நகரைச் சூழ கோட்டைகளை அச்சமூகம் நிர்மாணித்திருந்தது என்ற கருத்தே பொருத்தமாக தோன்றுகிறது. ஆத் சமூகம் வாழ்ந்த பிரதேசங்களில் நடந்த அகழ்வாய்வுகள் இக்கருத்தை காட்டின என்பது இங்கு கவனத்திற்கொள்ளத்தக்கது. அதனை ஏற்கனவே விளக்கினோம். அவர்கள் உயர்ந்த கட்டிடங்களை நிர்மாணித்தார்கள். அப்போது தூண்களை எழுப்பி அவற்றின் மீது பெரும் மாளிகைகளை அமைத்தார்கள். அது அவர்கள் உலகுக்கு அறிமுகப்படுத்திய ஒரு கட்டிட நிர்மாண ஒழுங்காக இருந்தது என இவ்வசனங்களுக்கு பொருள் கொள்ளவும் முடியும். அத்தோடு தூண்கள் என்பது அச்சமூகத்தின் பலத்தை குறிக்கும் ஒரு குறியீட்டு பிரயோகம் என்பதும் இங்கு பொருத்தமான கருத்தாக தெரியவில்லை. ஏனெனில் அடுத்து வரும் சூறாவின் 8ஆம் வசனம் அச்சமூகத்தின் பெரும் பலத்தையே விவரிக்கிறது. ஒரே கருத்தை ஒரே தொடரில் இரண்டு வசனங்களில் அல் குர்ஆன் குறிப்பிட்டுள்ளது என்பது பொருத்தமற்றதாகும். அடுத்த வசனம் இதே கருத்து தொடரில் வருகிறது. அவர்களை போன்றதொரு சமூகத்தினர் வேறு நாடுகளில் படைக்கப்படவில்லை. இவ்வசனம் பெரும் உடற்பலத்தை மட்டும் குறிக்கவில்லை. மாறாக பொருளாதார, இராணுவ, தொழில்நுட்ப ரீதியாக அந்த சமூகம் மேம்பாடடைந்திருந்தது என்றுதான் விளக்குகிறது. இப்பின்னணியிலேயே உலகின் மிக பலம் வாய்ந்த சமூகமாக அக்காலப்பிரிவில் அந்த சமூகம் திகழ்ந்தது. அதாவது ஆத் சமூகம் அந்த காலத்து வல்லரசாக ஆதிக்கம் செலுத்தி வாழ்ந்தது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இக்கருத்தை மேலும் தெளிவாக இவர்களை பற்றி கீழ்வரும் வசனங்கள் விளக்குகின்றன. மேலும் எவரையேனும் நீங்கள் பிடித்தால் கொடூரமாக பிடிக்கின்றீர்கள். சூரா அஷ்-ஷுஅரா 24வது அத்தியாயம் 130வது வசனம். ஆத் சமூகத்தை பொறுத்தவரையில் அவர்கள் பூமியில் எந்த நியாயமின்றி பெருமையும் ஆணவமும் பிடித்தலைந்தார்கள். எம்மை விட வலிமை மிக்கவர் யார் என்று அவர்கள் கேட்டார்கள். சூரா ஃபுஸ்ஸிலத் 41வது அத்தியாயம் 15வது வசனம். அடுத்து சூரா சமூத் என்ற இன்னொரு சமூகத்தின் வரலாற்றை சுட்டுகிறது. வசமூதல்லதி ஜாபு சஹ்ர பில்வாத். அந்த பள்ளத்தாக்கில் கற்களை குடைந்த சமூத் பிரிவினரையும், இவர்கள் அரபு தீபகற்பத்தின் வடக்கில் வாழ்ந்த ஒரு சமூகத்தினர். மதாயின், சாலிஹ், வாதி அல் குரா, ஹிஜ்ர் என்ற பெயர்களால் அவர்கள் வாழ்ந்த அப்பிரதேசம் அழைக்கப்பட்டது. அல் குர்ஆன் இங்கு பாவித்துள்ள அல் வாதி என்ற பிரயோகத்தையே பள்ளத்தாக்கு என மொழிபெயர்த்துள்ளோம். அல் வாதி என்ற அரபு மொழி சொல் இரு மலைகளுக்கிடையே தாழ்ந்து செல்லும் நிலத்தை குறிப்பிடுகிறது. சமூத் சமூகம் வாழ்ந்த பிரதேசம் மலைகளால் சூழப்பட்ட தாழ்நிலமாக இருந்தது என்பது இதிலிருந்து விளங்குகிறது. அரபு தீபகற்பத்தின் வடபகுதியில் அவர்கள் வாழ்ந்த அப்பிரதேசம் இன்று வரையில் வாதி அல் குரா என்றே அழைக்கப்படுகிறது.
இந்த பின்னணியில் அல் குர்ஆன் இங்கே அல்வாதி என்ற சொல்லை பாவித்திருக்க முடியும். அரபிகள் பிரயாணப்படும் வழியிலேயே சமூத் சமூகத்தினர் வாழ்ந்த இப்பிரதேசம் காணப்படுகிறது. எனவே அரபுகள் சமூத் சமூகத்தின் வரலாற்றை ஓரளவு அறிந்திருந்தனர். இன்று வரையில் சமூத் சமூகத்தினரின் வாழ்க்கை தடயங்கள் அப்பிரதேசத்தில் காணப்படுகின்றன. சமூத் சமூகம் வாழ்ந்த பிரதேசத்தை அடையாளம் காட்டிய இந்த வசனம் அத்தோடு அச்சமூகத்தின் சட உலக சாதனைகளையும் சொல்கிறது. கற்களை குடைந்த என்ற பிரயோகம் இக்கருத்தை காட்டுகிறது. அச்சமூகத்தை பற்றிய இன்னொரு வசனம் இதனை மேலும் தெளிவுபடுத்துகிறது. நீங்கள் மிகவும் திறமையுடன் மலைகளை செதுக்கி வீடுகளை அமைக்கிறீர்கள். சூரா அஸ்-சுஅரா 24வது அத்தியாயம் 149வது வசனம். வாழ்வின் பௌதீக பகுதியில் வளர்ச்சியடைந்த நிலையை காட்டும் வகையிலேயே அச்சமூகத்தின் இச்செயற்பாட்டை இங்கே சூரா சுட்டுகிறது. சூரா அஷ்-ஷுஅரா விவசாய பகுதியிலும் அந்த சமூகம் வளம் பெற்றிருந்தது என இக்கருத்தை மேலும் விளக்குகிறது. அடுத்து சூரா இன்னொரு சமூகத்தை சுட்டுகிறது. வஃபிர்அவுன தில் அவுதாத். முளைகளை சொந்தமாக கொண்ட ஃபிர்அவுனையும் உமது இறைவன் என்ன செய்தான் என்பதை நீர் அவதானிக்கவில்லையா? இது எகிப்தை ஆண்ட பாரோக்களது காலப்பிரிவை காட்டுவதாக அமைகிறது. குறிப்பாக இங்கு ஃபிர்அவுன் என குறிப்பிடப்படுவது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு மோதிய ஃபிர்அவுனாக இருக்க முடியும். எகிப்தின் பாரோக்களது ஆட்சி பல வகையிலும் ஆய்வுக்குட்படுத்தப்பட்டதாகும். எனவே அவர்களை பற்றிய தகவல்கள் நிறையவே கிடைத்துள்ளன. இந்த வகையில் அவ்வாட்சி நிறுவப்பட்டதொரு வரலாற்று உண்மையாகும். அல் குர்ஆன் தான் விளக்க வரும் கருத்தை உறுதிப்படுத்த அரபுலகிற்கு வெளியிலிருந்தும் ஒரு வரலாற்று நிகழ்வை இங்கே கொண்டு வருகிறது. அரபு நிலத்தோடு தொடர்பட்டதாக எகிப்து காணப்படுவதால் அந்நாடு பற்றிய தகவல்களை அரபிகள் அறிந்திருக்க வாய்ப்பு அதிகம். குறிப்பாக அரபிகளுக்கும் யூதர்களுக்கும் நெருங்கிய தொடர்பு காணப்பட்டமையால் ஃபிர்அவுனிய ஆட்சி பற்றிய தகவல்கள் அவர்களுக்கு கிடைத்திருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. அல் குர்ஆன் இங்கே ஃபிர்அவுனை பற்றி விளக்கும் போது முளைகளை சொந்தமாக கொண்ட ஃபிர்அவுன் என பிரயோகித்துள்ளது. இப்பிரயோகத்தை இப்போது புரிந்து கொள்ள முயல்வோம். அல் அவுதாத் என்ற அரபு பதமே முளைகள் என இங்கு மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. அல் குர்ஆன் இச்சொல்லை மலைகள் பற்றி விளக்கும் போது பாவித்துள்ளது. மலைகள் முளைகளைப் போன்ற தோற்றத்தை பெற்றுள்ளமையும் முளைகளின் செயற்பாடு மலைகளில் காணப்படுவதுமே இதற்கான காரணமாகும். ஃபிர்அவுனோடு சம்பந்தப்படும் போது இப்பிரயோகம் கொடுக்கும் கருத்தென்ன என்பது பற்றி அல் குர்ஆன் விரிவுரையாளர்கள் கீழ்வரும் அபிப்பிராயங்களை முன்வைக்கின்றனர். ஒன்று, ஃபிர்அவுனின் ஆட்சி வேரூன்றி ஆழப் பதிந்து பலமிக்கதாக காணப்பட்டது என்ற கருத்தை இது உணர்த்துகிறது.
2. ஃபிர்அவுனின் ஆட்சியை நிலைப்படுத்தி பாதுகாக்கும் அவனது படைப்பிரிவுகளை இது குறிக்கிறது. 3. ஃபிர்அவுன் இவ்வாறான கம்பங்களை நாட்டி அதன் மூலமாக தன் அதிகாரத்திற்கு பணியாதோரை சித்திரவதை செய்தான் என்ற கருத்தை இது காட்டுகிறது. 4. விழா காலங்களில் பல்வேறு விளையாட்டுக்களை நடாத்த ஃபிர்அவுன் அமைக்கும் தூண்கள், கம்பங்களை இப்பிரயோகம் உணர்த்துகிறது. நவீன அல்குர்ஆன் விரிவுரையாளர்கள் பலர் இப்பிரயோகம் பிரமிட்டுக்களை குறிக்கிறது என்ற கருத்தை கொண்டுள்ளனர். அல்குர்ஆன் மலைகளை முளைகள் என விளக்குகிறது. பிரமிட்டுகளும் மலைகளை ஒத்தவை. இப்பின்னணியிலேயே இங்கே அல்குர்ஆன் பிரமிட்டுக்களை குறிக்க முளைகள் என பாவித்துள்ளது என்ற கருத்து மிக பொருத்தமானதே ஆகும். ஆத், சமூத் சமூகங்களை விளக்கும் போது அவர்களது பௌதீக உலக வளர்ச்சிகளை முன்னைய வசனங்கள் சுட்டிக்காட்டின. அதே தொடரில் ஃபிர்அவுனின் சமூகத்தை பொறுத்தவரையிலும் பிரமிட்டுக்களை குறிப்பிட்டு காட்டலே பொருத்தமானது. பிரமிட்டுக்கள் மிக நுணுக்கமான கட்டிடங்கள். அவை பற்றிய ஆய்வுகள் வியக்கத்தக்க தகவல்களை தருகின்றன. இந்த வகையில்தான் உலக அதிசயங்களில் ஒன்றாக அது கணிக்கப்படுகிறது. இப்பின்னணியில் இத்தகைய கட்டிடங்களை அமைத்த சமூத் கண்டிப்பாக தொழில்நுட்ப ரீதியாக மிக முன்னேறிய சமூகமாக இருக்க வேண்டும் என்பது மிக தெளிவான உண்மையாகும். அடுத்து சூரா இந்த சமூகங்களின் இன்னொரு பக்கத்தை விளக்குகிறது. இன்ஷா அல்லாஹ் தொடரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன்.